அல்லேலூயா. இந்த சிலுவை தியான வேத பாடத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். சிலுவையிலே அவர் பேசின ஏழு வார்த்தைகள், அதிலே ஏழு விதமான உபதேசங்களாக ஏழு விதமான ஆலோசனைகளை நான் தொகுப்பாக நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். அவர் பேசின வார்த்தைகள், அதை நான் இப்படி சொல்லுகிறேன். அவர் அவர் செய்த உபதேசம், அவர் மலைப்பிரசங்கத்தில் செய்த உபதேசங்கள் இருப்பது போலவே இந்த சிலுவையின் உபதேசத்தை நான் இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் செய்த ஐந்தாவது உபதேசம் என்ன என்று சொன்னால், யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம், அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த தாகம் எதை குறிக்கிறது? மாம்சமும் இரத்தமும் உடையவர்களாய் இருக்கிற நமக்கு தாகம் உண்டாகும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு தாகத்தை தீர்க்கிறவர். ஆமேன். அவர் தாகத்தை தீர்க்கிறவர் மாத்திரமல்ல, தாகம் தீர்க்கும்படி தீர்க்க சொன்னவர். மூன்று காரியங்களை அதிலே சொல்லுகிறார். ஒன்று, தன்னிடத்தில் இருந்த தாகத்தை அவர் எதிர்பார்க்கிறார், வெளிப்படுத்துகிறார். எப்படி? அங்கே அவர் சொல்லுகிறார், தாகமாயிருக்கிறேன் என்று சொன்ன உடனே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி எட்டில், உடனே அவர்களில் ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தான். அப்படி குடிக்க கொடுக்கும் பொழுது மார்க் பதினைந்து முப்பத்தாறில் சொல்லுகிறார்கள், எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்று அவரை நிந்தித்து பேசினார்கள். என்னதை குடிக்க கொடுத்தார்கள்? அது கசப்பு கலந்த காடி. சங்கீதம் அறுபத்தொன்பது இருபத்தொன்றிலே கூட அவர் சொல்லுகிறார், என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இப்போ இதெல்லாம் அந்த டைமில் எல்லாம் செஞ்சிருக்காங்க பாருங்க. இப்போ இயேசு தன்னை தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த இடத்துல தாகம் எதை குறிக்கிறது என்றால் ஒரு எதிர்பார்ப்பை குறிக்கிறது, ஒரு ஏக்கத்தை குறிக்கிறது. தான் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்வது, இந்த சரீரம் குறிப்பிட்ட சமயத்திலே இந்த மாம்சமும் இரத்தமும் இருக்கிற இந்த சரீரம் தாகம் அடையும். ஆனால் அவர் சொல்லுகிற விஷயம் என்ன? அவர் ஒரு முறை அவர் சமாரியா நாட்டிலே போய் சமாரியா தேசத்திலே நின்ற பொழுது தண்ணீர் மொள்ள வந்த ஒருவரிடத்திலே, யோவான் நான்கு எட்டிலே வாசிக்கிறோம், அவர் சொன்ன காரியம், தண்ணீர் எனக்கு தா, தாகத்துக்கு தண்ணி தா. அவள் உடனே இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்ற உடனே கொடுத்து விட்டார்.
அவள் கொடுத்து விட்டாள். கொடுத்து விட்ட பிறகு இவர் அவளிடத்தில் சொல்லுகிறார், பதினாலாம் வசனம் பாருங்க, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். இப்ப சிலுவையிலே தொங்குகிற அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் தாகத்தில் வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்றால், அவர் சொல்ல வருகிற உபதேசம் என்ன, அதை நம்ம தெளிவாக புரியணும். என்னவென்றால், உலகம் தாகத்தில் இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள் நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்று இருக்கிறது. இப்போ நம்ம வேலை என்ன? நீரூற்றை கொண்டு போய் தாகமாக இருக்கிற ஜனத்திடத்தில் கொடுக்க வேண்டும். அதுதான் அவர் செய்கிற உபதேசம். ஆமென். அவர் தாகமாக இருக்கிறேன்னா காடி அவனுக்கு தெரியாது எதை கொடுக்கணும்னு, அவனுக்கு தெரியாது எதை கொடுக்கணும்னு. ஆனால் உங்களுக்கு எனக்கும் தெரியணும், உலகத்தில் இருக்கிறவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு நாம் எதை கொடுக்க வேண்டும் என்று. அவர் சொன்ன உபதேசம் அதுதான். ஏனென்றால் அவரே தாகத்தை தீர்க்கிறவர், அவரே தாகத்தை தீர்க்கிறவர். அப்ப அவர் தான் சொல்லுகிறாரு, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். இப்ப நமக்குள்ளே இந்த நீரூற்று வந்திருக்குதா பாருங்க. நமக்குள்ளே இந்த நீரூற்று வந்தால்தான் நாம் தாகம் அடைவதில்லை, நாம் திருப்தி அடைகிறோம். அப்ப அவருடைய கேரக்டர் பாருங்க, அவர் நம்மை பசும்புல் மேய்ச்சல்ல மேய்த்து எங்க கொண்டு போவாராம்? அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில். இப்ப ஆண்டவராகிய இயேசு யார்? அவரே தாகமாய் இருக்கிறார். அந்த தாகத்தை தீர்ப்பதற்கு அவரே அந்த தாகத்தை தீர்க்கும் நதியாய் இருக்கிறார். இப்போ அதை நாம் புரிந்து கொண்டு, இப்போ அவர் தாகமாக இருக்கிறேன்னு அவர் சொன்னது யாருடைய, யாருக்காக அவர் அப்படி சொன்னார், எதற்காக அப்படி சொன்னார்? இந்த உலகம் தாகமாக இருக்கிறது, இந்த உலகத்திற்கு எதை கொடுக்க என்று தெரியாது, ஆனால் நமக்கு கொடுக்க வேண்டியது தெரியும். வேதம் சொல்லுகிறது, தாகத்தை தீர்க்கிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் பாருங்க. இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். இவர் தான் தாகத்தை தீர்க்கிறவர். இப்ப இவர் என்ன சொல்லுகிறார்? நான் எப்படி இருக்கிறேன்? தாகமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறேன் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை அங்கு இருந்தவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் புரிய வேண்டும், இந்த உலகம் தாகத்தில் இருக்கிறது என்பதை. இன்னும் சில வசனங்களை சொல்லும்போது அது நமக்கு உணர்த்தப்படும். யோவான் ஏழு முப்பத்தேழு அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். இப்போ அவரே தாகத்தை தீர்க்கிறவர். ஆனால் நமக்கு அவர் சொல்லி காண்பிக்கிறார், எப்பா நீ எனக்கே தாகம் எடுக்கிற அளவுக்கு இருக்குன்னா பாரேன், இந்த உலகம் எப்படி இருக்குது, இவங்களுக்கெல்லாம் எதை கொடுக்கணும்னு தெரியாது தாகத்தில் இருந்தா. ஆனால் உங்களுக்கு தாகமாக இருக்கிற ஆளுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியணும். வெளிப்படுத்தல் இருபத்தொன்று பதினாறில் அவர் சொல்லுகிறார், தாகமாக இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரை ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன்.
இந்த தாகத்தை நான் எப்படி கொடுப்பேன்? இலவசமாய் கொடுப்பேன். இருபத்தி ரெண்டு பதினேழு சொல்லுகிறது, தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். அப்ப இந்த இந்த உபதேசத்தின் முக்கியத்துவம் என்ன? இயேசு சொன்ன தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னது என்ன என்று சொன்னால், இதை நான் ஒப்பிட்டு மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சொல்லுகிறார், பசியா இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஆண்டவரே நீர் எப்போ பசியா இருந்தீர், நீர் எப்போ தாகமாக இருந்தீர்? இவங்களுக்கு தெரியலையா எப்போ தாகமாக இருக்காருன்னே தெரியலையா. அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது அங்கிருந்த போர் சேவகர்கள் கடற்காலானை தோய்த்து அங்கே கொடுத்தார்கள். அவர் அதை குடிக்கவில்லை. ஏனென்றால் அவர் இந்த தண்ணியை, கசப்பு கலந்த காடியை குடிப்பதல்ல, அவரிடத்திலிருந்து நமக்கு நீரூற்று போன்ற தண்ணீர் பிறக்கிறது. ஹல்லேலூயா. அவர் அங்கே சொன்ன காரியம் நாற்பதாம் வசனம் பாருங்க, மத்தேயு இருபத்தைந்து நாற்பது. அதற்கு ராஜா பிரயுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதையே எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நாற்பத்தி நான்காம் வசனம், அப்பொழுது அவர்களும் அவருக்கு பிரயுத்தரமாக, ஆண்டவரே உம்மை பசி உள்ளவர்களாகவும் தாகம் உள்ளவர்களாகவும் அந்நியராகவும் வஸ்திரம் இல்லாதவராகவும் வியாதி உள்ளவர்களாகவும் காவலில் வைக்கப்பட்ட நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்தோம் என்றார்கள். அப்பொழுதுதான் அவர் சொல்றாரு, இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு இந்த தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் சொன்ன அந்த காரியத்தை நான் எப்படி உங்களுக்கு விளங்க வைக்க விரும்புகிறேன் என்றால், இந்த உலகத்தில் அநேகர் தாகமாய் இருக்கிறார்கள். இயேசு தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது சமாரியா ஸ்திரீ தண்ணீர் கொடுத்தாள். அப்பொழுது சொன்னார், இந்த தண்ணீர் மீண்டும் தாகம் எடுக்கும். அந்த தண்ணியே தாகம் எடுக்கும்னா இவன் சிலுவையில் கொடுத்த காடி நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதை அவர் உட்கொள்ளாமல் சொன்ன காரியம், தான் தாகமாக இருக்கிறேன், எல்லாம் முடிந்தது என்ற நேரத்தில் அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டியது, நம்மிடத்தில் ஜீவ ஊற்றை கர்த்தர் தந்திருக்கிறார். நம்மிடத்திலே ஆண்டவர் ஜீவ ஊற்றை தந்திருக்கிறபடினால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்களுக்கு நாமே தாகத்தை தீர்க்க வேண்டும். ரோமர் பனிரெண்டு இருபது சொல்லுகிறது, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நமக்கு விரோதியாக இருந்தாலும் சரி, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு தாகம் கொடு. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற இந்த ஐந்தாவது உபதேசத்திலே அவர் சொல்ல வருகிற விஷயம் என்ன? சிலுவையில் அவர் கடைசி நேரத்தில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது கூட நமக்கு உணர்த்துகிற காரியம், என்னிலிருந்து ஜீவ தண்ணீர் புறப்படுகிறது, ஜீவனுள்ள ஊற்று இருக்கிறது, நீங்கள் விரும்புகிறவர்கள் கேட்டால் அதை நான் இலவசமாய் தருகிறேன் என்று சொல்லி, அப்போ இந்த உலகம் தாகமாய் இருக்கிறதை அவர் நமக்கு உரிமையாக அல்லது நமக்கு உணர்த்தும்படியாக அவர் அதை சொல்லி காண்பித்தார். நாமும் அதே போல நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்மை நெருங்கி இருக்கிறவர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள் எங்கெல்லாம் தாகமாய் இருக்கிறார்களோ, சமாதானத்தை தேடி தாகமாய் ஓடுகிறார்கள், நிம்மதியை தேடி தாகமாய் ஓடுகிறார்கள், இன்னும் உலகத்தில் விடுவிப்பார் இல்லை என்று ஓடுகிறார்கள், பரிகாரியை தேடி தாகமாய் ஓடுகிறார்கள், எல்லா விதத்திலும் ஓடிக்கொண்டு இருக்கிறவரிடத்தில் இயேசுவே மெய்யான பலி, மெய்யான பானம் என்று சொல்லி அவருடைய அந்த ஜீவ நீரூற்றை மற்றவர்களுக்கு நாம் கொடுப்போம். அதை கொடுக்கும்படிதான் கர்த்தர் நம்மை உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. அப்படி நாம் செய்யும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.